Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் கேரட் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டில் நம்ம உடம்புக்கு தேவையான பீட்டா கரோட்டின், விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள்லாம் நிறையவே இருக்குது. கேரட்டில் நார்ச்சத்து கூட அதிக அளவில் இருக்குது. இது உடம்புல நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படாமல் தடுக்க உதவுது. இயற்கையாகவே கொழுப்பு, கலோரிகள் இதெல்லாம், அதாவது நல்ல கொழுப்பு, கலோரிகள்லாம் கேரட்ல நிறைய இருக்கு. உடல் எடையை குறைக்க முயற்சியில் இருக்கிறவங்க தாராளமாக உங்கள் உணவில் கேரட்டை சேர்த்துக்கிறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சரி வாங்க, கேரட் என்னென்ன நோய்களுக்கு எல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். நல்ல செரிமானத்துக்கு கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கேரட் இருக்குல்ல, இது ஆரோக்கியமான செரிமான அமைப்பு பண்புகளுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியமான குடல் இயக்கத்தை கூட மேம்படுத்துது. நாள் முழுவதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு கேரட் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேரட்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்குல்ல, இது மலச்சிக்கல், வீக்கத்தை தடுக்கிறதுனால செரிமானத்தை மேம்படுத்துது. செரிமானம் சீராகிறதுனால உடல் இருக்குல்ல, அது உணவுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை ஈஸியாக உறிஞ்சிக்கும். அப்படி உங்களுக்கு கேரட் சாப்பிட பிடிக்காதுன்னா கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆனால் ஜூஸில் சர்க்கரை சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் எடுத்துக்கணும். இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுல கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்புல உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாமல் குறைக்கிறதுக்கு கேரட் ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் கேரட்ல இருக்கக்கூடிய பண்புகள் உதவுது. இரத்த நாளங்கள், தமனிகளோட சீரான இயக்கத்தை செயல்படுத்தக்கூடிய பண்புகள் கூட கேரட்ல இருக்கு. நம்மளோட ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கும் உடல் முழுவதும் இருக்கக்கூடிய உறுப்புகளோட செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கும் கூட கேரட் பெஸ்ட் சாய்ஸாக இருக்குங்க. பற்களோட ஆரோக்கியத்துக்கு கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கேரட் அப்படியே கடிச்சு சாப்பிட்றது நம்ம பல்லோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவியா இருக்கும். பற்கள்ல இருக்கும்ல அந்த உணவு துகள்களை அகற்றி வாய்வழி சுத்தத்தை பராமரிக்கிறதுக்கு கேரட் ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கேரட்டை சாப்பிட்றதன் மூலமா உமிழ்நீர் சுரப்பை அதிகரிக்கும். பற்கள்ல இருக்கும்ல அந்த பாக்டீரியாக்களை அழிக்கிறதுக்கு கேரட் ஒரு சிறந்த தீர்வா இருக்கும். சாலட் வடிவத்துல கூட நீங்க கேரட்டை தினசரி உணவுல எடுத்துக்கலாம். கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுல கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கேரட்ல இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்குல்ல, இது உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்போட அளவை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாம கேரட்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான மண்டலத்துல இருக்கக்கூடிய கொழுப்பு பிணைக்க கூட செய்து ரத்த ஓட்டத்தை உறிஞ்சப்படுதுல தடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். உடம்புல இருக்கும்ல அந்த கெட்ட கொழுப்போட அளவை குறைக்கிறதுக்கும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் கேரட் ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். கெட்ட கொழுப்பு இருக்கிறவங்களுக்கு, அதை குறைக்க விரும்புறவங்களுக்கும் ஒரு கப் நறுக்குன காய்கறிகளை சாலட் மாதிரி எடுத்துக்கிறப்ப கேரட்டை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறப்ப உங்களோட கெட்ட கொழுப்பு அளவு கரைய ஆரம்பிக்கும்.
மூளையோட ஆரோக்கியத்துக்கு கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மூளையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு கேரட் எடுத்துக்கலாம். இது மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களை தன்னுள்ள வச்சிருக்கு. விட்டமின் K1, folate, potassium விட்டமின்கள்லாம் அறிவாற்றல் செயல்பாடு, நினைவாற்றலை மேம்படுத்துறது, கற்றலை எளிதாக்குறது, இது மாதிரியான செயல்களில் முக்கிய பங்கு வகிக்கிறதா இருக்கு. கேரட்டை நறுக்கி நீங்கள் பொரியல் மாதிரி செஞ்சு கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமனே சாப்பிட்றப்ப அது மூளையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குறிப்பு, கேரட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கேரட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். கேரட் ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் குடிக்கணும். கேரட்டை எண்ணெயில் பொரிச்சு எடுக்காமல் ஆவியில் வேக வச்சு சமைச்சு சாப்பிடலாம். கேரட்டை சாலட் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கேரட்டை பொடியாக துருவி தயிர் சேர்த்து கலந்து ரைத்தா மாதிரி சாப்பிடலாம். இந்த வீடியோவில் தினைக்கும் ஒரு கேரட் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் கேரட்டை சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.